மகர ராசி. மகரம் மகரம் அன்பு பாசம் நேசம், தான் உண்டு தான் வேலை உண்டு, தான் உண்டு தான் படிப்பு உண்டு, தான் உண்டு தான் வேலை உண்டு, தான் உண்டு தான் மனைவி உண்டு, தான் உண்டு தன் தொழில் உண்டு, தான் உண்டு தன் கார் உண்டு, தான் உண்டு தன் காடு உண்டு, தான் உண்டு தன் நாடு உண்டு. இப்படியெல்லாம் வேற எங்கேயும் சிந்தனையை தோன்றாமே பிறலாமே சிந்தாமே சிரலாமே அழகா பொறுமையா இலையை போடுவதும் கல்லாவில உட்காருவதும் மகராசிக்காரவங்க, பொறுமையாக இருப்பவரும் மகராசிக்காரவங்க. அது என்னன்னு தெரியல, அவங்களுக்கு மட்டும் ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு உண்டு எங்கேயுமே. அதுல அந்த திருவோண நட்சத்திரக்காரவங்க சிறப்பா வருவாங்க. தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் திண்டுக்கல் பக்கத்துல வாழ்க்கையில ஒரு தடவையாவது கும்பிட்டுறாங்க. மகராசி நேயர்களுக்கு உத்திராடம் திருவோணம் அவிட்டம், உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரவங்கள் கண்டிப்பாக உங்க ராசிக்கு 2ல ராகு இருக்காரு. அப்ப உங்க ராசிக்கு 2ல ராகு இருக்காரு. அப்ப 2ஆம் இடங்கிறது குழந்தை பாக்கியம், திருமணம், தொழில் எல்லாத்தையும் தடையை கொடுப்பது. 2ல் ராகு இருந்தா பேச்சை கூட குறைச்சிடும். 2ல் ராகு இருந்து நீச்ச ராகுவா இருந்தா அந்த நீச்ச ராகு அட்டமாதி சாரம் வந்தா பேச்சு வராது. சாரம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கேது. அப்ப கேது வாங்க உங்கள் ராசிக்கு 8ல இருக்கு, உங்க ராசிக்கு 8ல இருக்காரு. அப்ப வம்பு, வழக்கு, கோர்ட்டு, ஆபத்து, வண்டி, கணம், விபத்து, கணவன் மனைவி உறவு முறிவு, பார்ட்னர்ஷிப்ல உறவு முறிவு, எல்லாத்திலும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். எல்லாத்திலும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இந்த மகராசிக்காரவங்கள் கிட்டத்தட்ட கருப்புசாமிக்கு இருந்தாலும் அகோர மூர்த்தி, திருவெண்காட்டுல கூட அகோர மூர்த்தி அந்த கருப்புசாமி ஐயனார் ஒரு 27 எலுமிச்சம்பழம் மாலை, 54 எலுமிச்சம்பழம் கோர்த்து மாலையா கோர்த்து பாட்டு உங்களுடைய வேண்டுதலை வைத்து கொண்டால் நிச்சயமாக ஒரு மன்றத்துக்கு நிறைவேறும். நம்பிக்கையோட இருக்கும். நிச்சயமாக ஒரு மன்றத்துக்கு நிறைவேறும், இதுல மாற்று கருத்து அல்ல. மகர ராசிக்கு அவ்வளவு செல்வாக்கு உண்டு, அதுல மாற்று இல்லை. அப்ப மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரம் சொல்லிட்டு உங்களுக்கு நிச்சயமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க தெத்துப்பட்டு ராஜகாளியம்மன் போயிட்டு வாங்க, கண்டிப்பா ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அதுல மாற்று கருத்துல கேதுவும் 8ல இருக்கிறதுனால இந்த கோர்ட்டு சம்பந்தப்பட்ட இதெல்லாம் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அது எச்சரிக்கை. விநாயகர் வழிபாடு மிக முக்கியம். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம்.